என் பேர் சாந்தி. நான் இங்கே கடை வச்சு ஒரு வருஷம் ஆகுது. இந்த கோயிலுடைய வரலாறு என்னன்னாக்கா, அந்த அம்மா வந்து 2 மாதம் கர்ப்பிணியாக இருக்கும்போது தயிர் கூட எடுத்துன்னு தயிர் விற்க வந்தாங்க இங்கே. அப்போ வந்து தண்ணி தாகமாக இருக்குது அப்படின்ட்டு ஒரு மயா மரத்தடியில் படுத்துருந்துருக்கும்போது சிவன்கிட்ட போய் தண்ணி கேட்டுருக்குறாங்க. சிவன் தண்ணி எடுக்க போகும்போது தண்ணி எடுத்துன்னு வர முடியல அவரால், தண்ணியாக வெள்ளமாக போகுது. அதனால் என்ன பண்ணார், அப்படியே கரையாண்டே நின்றுட்டாரு. அந்த அம்மா வந்து படுத்த இடத்துல அப்படியே அழுத்தமாயிட்டாங்க. போய் வெடிஞ்சு ஏறு கலப்பை கட்டின்னு ஏறு உழ வரும்போது அந்த அம்மா பத்துங்கிறத பார்க்காத அந்த அம்மா வயிற்று மேலே ஏறி இறங்கிடுச்சு. ஏறி இறங்குந்த என்ன பண்ணாங்க, ரத்தமாக வெள்ளமாக போவே ஊர் ஜனம்லாம் வந்து ஒன்று சேர்ந்து என்ன ஏதுன்னு பார்த்தாக்கா ஒரு ஆயா மேலே சாமி வந்து இந்த இடத்துல நான் தங்க போகிறேன், எனக்கு இந்த இடத்துல ஒரு ஆலயத்தை கட்டி விடுங்க, நான் 2 மாதம் கர்ப்பிணியாக வந்து தங்குறேன் அப்படின்னு சொல்லவே சரி சின்ன கோயிலாக தான் இருந்துச்சு. குழந்தை இல்லாதவங்க வேண்டி தொட்டில் கட்டு போனாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அம்மாவோட சக்தி பவர் அப்படியே எப்படின்னா பிரச்சனை இருந்தாலும் சரி அந்த ஆத்தா அந்த செகண்டில் தீர்த்து வைக்கிறா.